உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமி நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதருமை அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஐந்து நிமிடத்தில் ஏன்னா இப்போ எல்லாரும் ஷார்ட்ஸ் போடுறாங்க ஒரு நிமிஷத்தில் போடுறாங்க பதிய மூணு நிமிஷமாக கொஞ்சம் எக்ஸ்டன்ட் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ராசி பலனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஏன்னால் கார்த்திகை மாதம் நம்ம எப்பொழுதுமே தனியாக பதிவுகள் போடுவது உண்டு கொஞ்சம் நேரமின்மை காரணமாக நிறைய உரக்காரந்தும் நிறைய பரிகாரங்கள் வெளியூர்லாம் போனதால ஐந்தே நிமிடத்தில் கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்க ராசிக்கு என்ன சொல்லுது கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இது ஒரு தனி சிறப்பு இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார் சார் ஒம்பது கிரகத்தில் முக்கியமானவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆயுள் காரகன் அவர் அல்லது வந்து ஆரோக்கியக்காரகன் அவர் தான் தீர்மானிக்கக்கூடியவர் அவர்தான் வேலை வாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர்தான் தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர் தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர்தான் வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான் ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும் அப்போது ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வந்து வழிவிடணும் அவர் வழி தான் உங்களுக்கு நல்லதே நடக்கும் உங்களுக்குன்னு இல்லைங்க எல்லாருக்கும் அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரிதான் பறவையானாலும் சரிதான் சனி பகவான் வழி அப்போ பேர்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாசத்துல என்ன இருக்காருங்க வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் வக்ர நிவர்த்தினா என்னன்னா அவர் வந்து கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார் இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில் இல்லை அப்ப இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில ரெண்டு விஷயம் முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய நாலாம் பாவத்தில் இருக்கிறார் சூரியன் விச்சகராசியில் இருக்கிறாருங்க அதே போல் சனி பகவான் கும்பராசியில் சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார் பாருங்கள் அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க புரியுதா அந்த சனி பகவானுக்கு நாலாவது வீட்டில் யார் இருக்காருங்க குரு பகவான் அமைந்திருக்கிறார் அந்த குரு பக்ரகதியில் இருக்கிறார் அப்போ மூன்று அந்த மூன்று கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன அதே போல் மூணு கிரகம் திரிகோணத்தில் இருக்கு செவ்வாய் ராகு கேது இவங்க மூணு பேரும் திரிகோணத்தொடர்பில் இருக்கிறார்கள் அப்போ இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதருமை அன்பர்களே அபரிமிதமான ஒரு வளர்ச்சி நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தையெல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருகிறது நிறைய அன்பர்கள் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க எனக்கு தெரியும் உங்களுடைய கஷ்டங்கள் அதாவது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம் குடும்பத்தொட்டு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கலாம் சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம் வரவேண்டிய பணங்காசுகள் இருக்கலாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஸோ அந்த கஷ்ட நஷ்டங்கள்லேருந்து நீங்கள் நீங்கி கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை ஒரு நல்ல மருத்துவம் அமையல ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையலை சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றில் இருந்து கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது என தருமை அன்பு நேயர்களே சரி வாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் கார்த்திகை மாதம் மேஷ ராசி அன்பர்களே ராசிநாதன் செவ்வாய் பகவான் கடக கடகராசியில் இருக்காருங்க ஆனால் நீரும் நெருப்புமாக இருக்கிறார் கடகராசி ஒரு நீர் ராசி அது சந்திரனுடைய வீடு அப்போ எதெல்லாம் சிறப்பாக இருக்கும் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி சிறப்பாக இருக்குங்க யாரெல்லாம் கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ கேட்ரிங் ஆர்டர் சூப்பராக இருக்குங்க அப்புறம் வந்து இந்த ரோடோடு கடைகளாக இருக்கலாம் ஸோ இந்த உணவு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் உணவு உற்பத்தி பொருட்கள் மசாலா ஐட்டம்ஸ் பண்ணுற பண்ணக்கூடியவங்க வீட்டிலே அந்த சிறு சிறு தானியங்களை வச்சு உற்பத்தி பண்ணக்கூடியவங்க ஊறுகாயாக இருக்கலாம் அப்பளமாக இருக்கலாம் வடமாக இருக்கலாம் மசாலாவாக இருக்கலாம் அது மாதிரி ஃபுட் இண்டஸ்ட்ரி சிறப்பாக இருக்கும் ஒரே லைனில் சொல்லணும்னா ஃபுட்டு இண்டஸ்ட்ரி சிறப்பாக இருக்கும் கேட்ரிங் வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நல்ல வருமானம் தரக்கூடிய மாதமாக அமைகிறது கேட்ரிங் இண்டஸ்ட்ரியெலாம் வந்து ஒரு நல்ல நேம் க்ரியேட் பண்ணக்கூடிய வகையில் ஸோ நல்லா ஒரு ரீச் ஆகக்கூடிய வகையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நஷ்டங்கள் சி அது ஏதோ ஆர்டர் சரியில்லாமல் இருக்கலாம் அப்படிலாம் அவங்களுக்கு கடன் பிரச்சனை இல்லை லேபர்ஸ் ப்ராப்ளம் இருக்கலாம் சி அந்த மாதிரி இது என்ன உங்களுக்கு காரிய தடைகள் இருக்குமே ஆனால் அந்த காரிய தடைகள் விலகி இந்த அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி கேட்ரிங் சம்மந்தப்பட்டவங்க ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அது செய்யக்கூடியவர்கள் ஃபோட்டோ ஷூட்ஸ் நடத்த அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மற்றும் வந்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அதே போல் பெரிய பெரிய ஹோட்டலாக வச்சு நடத்த ஸ்டார் ஹோட்டல்ஸாக இருக்கலாம் அல்லது ரெசார்ட்டாக இருக்கலாம் அல்லது வந்து லார்ஜஸ் வித் ஹோட்டல் நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் இவங்க எல்லாருக்கும் சிறப்பான முறையில் அமையும் ஏன்னா மேஷத்துக்கு செவ்வாயும் சந்திரனும் சேர்க்கை அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரி ஹாஸ்பிட்டலில் பொறுத்தவரைக்கும் டாக்டர்ஸாக இருக்கலாம் சிறு சிறு கிளினிக்காக கிளினிக்காக இருக்கலாம் ஹோமியோபதியாக இருக்கலாம் அல்லது வந்து உங்களுக்கு சித்தாவாக இருக்கலாம் எனி ஒன்று ஆயுர்வேதிக்காக இருக்கலாம் எனி ஒன் ஹெர்பல்ஸாக இருக்கலாம் அப்போது அந்த சிறு சிறு அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டு வரவு செலவுகள் அதிகரிக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும் பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும் பொதுவாகவே ஹாஸ்பிட்டல்ஸை மேஷர் மேஷராசின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு ஏதேனும் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்து அது இன்டெரக்டாக அப்படி இல்லைனாக்கா ஒரு ஒரு ஓப்பனாக சொல்ல முடியாத வகையில் எதேனும் ஒரு மறைமுகமான பிரச்சனைகள் ஓகேங்களா ஸோ ஓப்பனாக சில விஷயங்கள் நம்ம பேச முடியாது அந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்கலாம் ரிலேஷன்ஸ் ரிலேஷன்ஸால் வந்துருக்கலாம் அல்லது வந்து ட்ரான்ஸ்ஃபர்ஸ் அதாவது அந்த ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபரில் ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டுருக்கலாம் இல்லை டாக்குமெண்ட் ரிலேட்டடாக இருக்கலாம் அப்போது மேஷராசி என்பவர்களுக்கு இந்த டாக்டர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இவங்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரி அதே போல் லேபு ஏன்னா செவ்வாய் வந்து ரத்தம் இல்லையா அப்போ வந்து லேபு எக்ஸ்ரேயாக இருக்கலாம் இசிஜியாக இருக்கலாம் பிளட் டெஸ்ட்டாக இருக்கலாம் ஸோ அந்த மாதிரி லேப் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க கெமிக்கல்ஸ் கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட லேபு இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் எல்லாமே கூட சிறப்பானதாக நல்ல முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும் ஸோ டாக்டர்ஸு ஹாஸ்பிட்டல்ஸு இதெல்லாம் சிறப்பான முறையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும் இது சார்ந்து ஜாப் சிறப்பாக இருக்கும் அப்போ நான் என்ன சொன்னேன் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி சொல்லியிருக்கேன் கேட்ரிங் சொல்லியிருக்கிறேன் ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கேன் லேப் சொல்லியிருக்கேன் இந்த சப்ஜெக்டில் யாரெல்லாம் வந்து ஜாப் பண்ணுறாங்களோ அந்த ஜாப்லாம் அவங்களுக்கு வந்து செக்யூர் ஜாப் செக்யூர் கண்டிப்பாக இருக்கும் ஸோ அவங்களுக்கு வந்து ஜாப் நல்ல முறையில் போவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும் எனதருமை மேஷராசி அன்பர்களே அதே போல நிறைய வெளிநாடுகள் அல்லது வெளி ஊர்கள் வெளிநாடு பிரயாணங்கள் மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்புகள் மேஷராசிக்கு ஏற்படுகிறது வெளிநாட்டு யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அல்லது வெளியூர் போயிட்டு வருவீங்க சம ஏதாவது இதேன்னு ஒரு வாய்ப்பு காரணமாக ஒரு கல்யாணத்துக்கு போறதா இருக்கலாம் அதாவது பசங்களை பார்க்க போறதா இருக்கலாம் ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம் அப்போ ஏதோ ஒரு வெளியூர் வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் அதிகப்படியான பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு ஆன்மீக பிரயாணமாகவும் அது அமையலாம் மேஷராசி அன்பர்களே அதே போலத்தான் மேஷ ராசி அன்பர்களே மார்க்கெட்டிங் ஃபீல்டு ஏஜென்சிஸ் ஃபீல்டு இதெல்லாமும் சிறப்பானதாக அமைகிறது குறிப்பாக லேண்ட் பிஸ்னஸாக இருக்கலாம் பில்டர்ஸு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனிம குவாரிகள் கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இன்னும் சொல்ல ஆனால் ராகு மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டது ஃபார்மா சம்மந்தப்பட்டது இன்சூரன்ஸு ஷேர் மார்க்கெட்டு ராகுதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத பொருள் தானே ஸோ ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஸோ கோல்டு பிஸ்னஸ்ஸு இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே சிறப்பானதாக இருக்கும் ஸோ மேஷராசியை பொறுத்தவரை பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் இதில் இதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் அதுக்கு உங்களுடைய பர்து சார்ட்டு தான் பேசும் உங்க பர்த் சார்ட்டை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்